இப்போது நாம்
வணக்கம் அன்புறவுகளே. இங்கு
அது நீங்கள் சொல்லுங்க. அதெல்லாம்
நாங்கள் இந்தியாவிலேருந்து மெட்ராஸ்லேருந்து நம்ம எந்த ஊர் சார் வந்திருக்கோம்?
சனி சிங்கனாப்பூர்.
சனி சிங்கனாப்பூர் என்ற ஒரு இடத்து சிரடி சாய்க்கு பக்கத்து ஊரில் வந்திருக்கோம்.
அதாவது ஷிரடியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற சனி சிங்கனாப்பூர். இதில் என்ன விசேஷம் என்றால், சனீஸ்வரனுக்காக ஒவ்வொரு கோயிலும் ஈஸ்வரன் இருப்பார். ஆனால் இங்கே வந்து ஈஸ்வரன் வந்து சுயம், அது சனீஸ்வரர் வந்து சுயம்புவாக வருவார்.
ம் ம்
இவருக்கு வந்து இங்கே வந்து அதாவது என்ன அபிஷேகம் பண்ணுவாங்க, அது வந்து ஒரு மோட்ரு மூலியமாக வந்து மேலே வந்து அபிஷேகம் பண்ணலாம், இல்லை தன்னுடைய கையாலேயும் அபிஷேகம் பண்ணலாம்.
ம்
அதுதான் மெயின். அதாவது வந்து தனி கோயில் வந்து இருக்கிற ஒரே இடம் இந்தியாவில் இந்த சனி சிங்கனாபுரம்.
ஆ அது விசேஷமாக இன்னொன்று கேட்க வேணாம் என்ன சொன்னால், எல்லா கோயிலையும் அதாவது சனீஸ்வரனுக்கு ஒரு தனி கோயில் இல்லை இல்லையா?
இல்லை, கிடையாது கிடையாது.
கிடையாது. ஆனால் இந்த ஊரில் சனீஸ்வரன் நம்ம எல்லாரையும் ஆட்டி படைக்கிற சனீஸ்வரன், நமக்கெல்லாம் ஏழரை சனி எட்டரை சனி இதெல்லாம் போயிட்டே இருக்கு. இந்த சனீஸ்வரனுக்கு ஸ்பெஷலாக இந்த இடத்துல இந்த கோயில் அமைச்சதுக்கு என்ன காரணம்? இது என்ன ஒரு அதாவது
அது வந்து இது வந்து சுயம்புவா வந்து ஏற்பட்டது.
சுயம்பா வந்து.
சுயம்புவா.
சரி சரி. இப்போ பாருங்க, எல்லாருமே வந்தாங்க.
அதாவது இங்கே பாருங்க, நீங்கள் வந்து திருநள்ளாறு போனீங்கன்னா சுயம்பு உருவம் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, சுயம்புவா தான் இருக்கும்.
ஆ
ஒரு கல்வடிவில் தான் இருப்பார் அவர்.
ஆமாம், பாருங்க, அந்த இருக்குது. அப்படியே வாங்க, அதில் தான் இருக்கிறது. பாருங்க, இதில் வந்து எள்ளு இது.
அப்படியே இன்னும் கூட கிட்ட போய் எடுக்கலாம். போங்க, அப்படியே போங்க.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க என்று சொன்னால் இந்த இடத்துல ரொம்ப விசேஷமானது. ஐயா கூறினது போல் முன்னாடியெல்லாம் வந்து சனீஸ்வரனுக்கு தனி கோயில் இல்லை. பார்த்தீங்களா, சனீஸ்வரனுக்குன்ற கோயில் கட்டியிருக்காங்க. இது சுயம்பாக உருவான கோயிலாம் இது. பார்த்தீங்கன்னா ஜனத்திரள் ரொம்ப இருக்கிறாங்க. எண்ணெய் எல்லாம் ஊற்றி, நல்லெண்ணெய் எல்லாம் ஊற்றி விசேஷமாக இந்த ஊரில் கொண்டாடுறாங்க. இந்த சிரடியில் இருந்து நம்ம ஒரு 2 மணித்தாலும் ட்ரைவ் பண்ணிவிட்டு இங்கே வரணும். வந்தால் சனீஸ்வரனோட பீடைகள் மற்றும் அவங்களோட அவர்கிட்ட இருந்த அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கு இங்கே எள்ளெண்ணெய் எல்லாம் வந்து கொளுத்தி, இந்த பாருங்க, அதில் கொளுத்தி எண்ணெய்லாம் ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்க. ஊற்றி இந்த விசேஷத்தை இங்கே கொண்டாடுவாங்க. எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சனீஸ்வரனுக்கென்ற ஒரு தனி கோயில் இல்லை. இந்த நகரத்தில் சனீஸ்வரனுக்கென்று சுயம்பா உருவாகிய கோயில் இது. எல்லாரும் வந்து இது வந்து எங்கன்னு சொன்னாக்கா சிரடி சாய் பாபா இல்லத்தில் இருந்து 2 hours 2 மணித்தியாலங்களை நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு வரணும். வந்து உங்களுடைய தோஷங்களை நிவர்த்தி பண்ண கண்டிப்பாக இங்கே சனீஸ்வரனுடைய தனிப்பட்ட கோயிலில் வந்து எல்லாம் வணங்கி உங்களுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம்.